அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி ஆதார் அட்டை வைத்திருக்கும் நபர்களுக்கும் உங்கள் குழந்தைகளுக்கு ஆதார் அட்டை எடுக்கவில்லை என்றாலும் உங்களுக்கான முக்கிய அறிவிப்பு பள்ளி கல்வித்துறை அறிவிக்கப்பட்டனர். அதன்படி என்ன முக்கியமான அறிவிப்புகள், என்ன புதிய மாற்றங்கள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு தமிழக அரசு பற்றியும் பள்ளி கல்வித்துறை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள், ஆதார் அட்டை பற்றி பல்வேறு முக்கிய விவரங்கள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இப்போ ரீசெண்டாக ஆதார் அட்டை வைத்திருக்கும் நபர்களுக்கு பல்வேறு மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் அவ்வப்போது கொடுக்கப்பட்டு வராங்க. அதே போன்று ஆதார் அட்டை இந்தியாவில் வரக்கூடிய நாட்களில் மிக முக்கியமான ஒரு ஆவணங்களாக கருதப்பட்டு வராங்க. அதன் அடிப்படையில் பிறக்கும் குழந்தைகள் ஒரு வயது பிறகு கட்டாயம் அவர்கள் ஆதார் அட்டை எடுக்க வேண்டும் என தமிழக அரசின் சார்பாக அவ்வப்போது வலியுறுத்தி வராங்க. ஆனால் தற்போது நிலவரப்படி பள்ளியிலே ஆதார் அட்டை எடுக்கும் பணி இன்று முதல் தொடங்கப்பட்டு வந்திருக்காங்க. அதாவது பள்ளி மாணவர்களுக்கு ஒரு புதிய திட்டம் இன்று முதல் அமுல்படுத்தப்படும் என தற்போது பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் அறிவித்து உள்ளனர். அதாவது உங்கள் குழந்தைகளுக்கு நீங்கள் இ-சேவை மையங்களில் போயிட்டு ஆதார் அட்டை புதிதாக விண்ணப்பிக்க வேண்டும் அப்படின்னு அவசியம் கிடையாது. நீங்கள் உங்களோட பிள்ளைகளை ஸ்கூலில் சேர்க்கும் போது அப்போதே அவங்க ஸ்கூல் மூலயமா ஆதார் அட்டை வந்து புதுப்பித்து, இல்லை ஆதார் அட்டையில் ஏதாவது மாற்றங்களோ இல்லை புதிதாக ஆதார் அட்டை விண்ணப்பிக்க வேண்டுமோ எல்லா பணிகளும் இன்று முதல் தமிழகத்தில் உள்ள அனைத்து பள்ளிகள், அதாவது அரசு பள்ளி மற்றும் தனியார் பள்ளிகளில் இந்த திட்டங்கள் வந்து மேற்கொள்ளப்பட்டு வராங்க. எதனால் இந்த திட்டங்கள் மேற்கொள்ளப்பட்டு வராங்க அப்படின்னா, இப்போ ரீசெண்டாக தமிழக அரசின் சார்பாக பள்ளி மாணவர்கள் ஆறாவது முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய அனைத்து அரசு பள்ளி மாணவர்களுக்கு அவ்வப்போது சலுகைகள் வழங்கப்பட்டு வராங்க. அதே போன்று தனியார் பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கும் சலுகை வழங்கப்படுவாங்க. இதன் காரணமாக ஆதார் அட்டை இல்லாத நபர்களுக்கு சலுகை கொண்டு சேர்க்கப்பட மாட்டாது. ஆதார் அட்டை இருந்தால் மட்டும்தான் அவர்களுக்கு கண்டிப்பாக சலுகை கொடுக்க முடியும். அதனால் இன்று முதல், அதாவது இன்றைய நாட்கள் வரக்கூடிய பிப்ரவரி மாதம் இன்று இருபத்தி மூன்றாம் தேதி முதல் அனைத்து பள்ளிகளிலும் கட்டாயம் ஆதார் அட்டை எடுக்க வேண்டும் என தற்போது மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டன. அதன்படி உங்களோட குழந்தைகளுக்கு நீங்கள் ஆதார் அட்டை எடுக்கவில்லை என்றாலும் கவலை கிடையாது. இதன் பணிகள் எல்லாமே பள்ளியிலே செயல்படுத்தப்படும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.